ஆண்டவராக கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் கூட உங்களுக்காக ஜெபிக்கிறோம் நீங்களும் எங்களுக்காக நிச்சயங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்ய போயிடறேன் சின்ன சின்ன காரியங்களை தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க ஆனால் ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த போயிடாராம் வாசிக்கிறேன் கேளுங்கள் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கலாம் பல மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை உயர்த்தும்படியாக அங்கு கடந்து வந்திருக்கிறதை பார்க்கிறோம் ஆம் பிரியமான சகோதரிய சகோதரியே அந்த நான் சின்ன சின்ன காரியங்களை கூட நினைக்கிறேன் என் வாழ்க்கையில் அந்த காரியமே நடக்கலையே எப்படி பெரிய பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் இங்கே செய்வீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா இதிலும் பெரிதான காரியங்களை நீங்க காண்கிற கடந்து வந்திருக்கீங்க இந்த நாளில் எதை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எந்த காரியம் எனக்கு செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டு கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை தெய்வன் செயல்படுத்த போகிறார் எதிர்பாராத ஒரு அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது இங்கே நாத்தான் வேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லி இன்றைக்கு உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் இதிலும் பெரிய காரியங்களை பார்க்க போற அதிசய காரியங்களை நீ பார்க்க போற இன்னும் பல்ல மட்டங்கு நான் உன்னை உயர்த்தி கனப்படுத்துவத அந்நிய கண்கள் அல்ல உன் கண்கள் காணும்படியான காரியத்தை நான் இந்த நாளில் உனக்கு செயல்படுத்த போயிறேன் ஏன் கலங்கிட்டு இருக்கீங்க அலங்காதீங்க ஆனால் உங்க கூட தானே இருக்கிறாரு உங்க கூட இருந்து எல்லா காரியங்களையும் அவர் நேர்த்தியாய் செய்து உங்களை கனப்படுத்தப் போயிடுறார் இந்த நான் தான் வேலை பார்த்து சொன்னவர் இன்னைக்கு என்னை பார்த்து சொல்கிறாரு பெரிய பெரிய காரியங்களை நீ காணப் போயிடுறார் பெரிதானவைகளை ஆண்டவருடைய வாழ்க்கையில் செய்து நீங்கள் நினைச்சதுக்கு மேலான காரியங்களை செய்து ஆண்டவர் உங்களை உயர்த்தப் போயிடுறார் ஏன்னா பூமிக்கு வானம் எவ்வளோ உயர்ந்ததாக இருக்கிறதோ அவ்வளவா உங்களை குறித்த நினைவுகள் உயர்ந்ததாக இருக்கிற பெரிய காரியங்களை

பட உதவிச்சேங்க ஏசுவி நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே ஆமே